Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் எல்லாருக்குமே ஒரு ரிமைண்டர் வீடியோ தாங்க இன்றைக்கி. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, நாளைக்கு வளர்ப்பிறை சஷ்டி விரதம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இருபத்தெட்டாம் தேதி நாளை வளர்ப்பிறை சஷ்டி விரதம் வந்து நடக்குது. இந்த வளர்ப்பிறை சஷ்டி விரதத்தன்னைக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க உங்களோட விரதத்தை ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த முருகன் அருளால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது சாத்தியமாகும். ஸோ இது ரிலேட்டடாக நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வீடியோ போட்டாச்சு. இந்த வளர்ப்பிறை சஷ்டி விரதம் வந்து எப்படி இருக்கணும், என்ன மாதிரி முறையில் இருக்கணும், விரதம் இருக்க முடியாதவங்க என்ன மாதிரி முறையில் அந்த பூஜையை வந்து அனுஷ்டிக்கணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாமே வந்து டீட்டெயில்டாக ஒரு வீடியோ வந்து ஆல்ரெடி போட்டாச்சு. ஸோ இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னா உடனே அந்த வீடியோவை போய் பார்த்து டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு வளர்பிறை சஷ்டி விரதத்தை கடைப்பிடிங்க, நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த வளர்பிறை சஷ்டி விரதம் அன்னைக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு ஃபுல் டே வந்து பார்த்திங்கன்னா முருகனோட காயத்ரி மந்திரம், அப்புறமா வந்து கந்த சஷ்டி கவசம், அருணகிரிநாதரோட திருப்புகழ், வேல்மாறல், இந்த மாதிரியான பாடல்களை முழு நாளுமே வந்து நல்லா கேட்டு மனசில் வந்து முழு நம்பிக்கையோட முருகன் சிந்தனையோடவே நீங்கள் இருக்கணும். எந்த விதமான வன் சொல்லும் யாரை பார்த்துமே நம்ம வந்து பேசக்கூடாது, அடுத்தவங்களை பற்றி பேசுகிறது இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே வந்து நாளைக்கு விரத நாளில் வச்சுக்கக்கூடாது. அதே மாதிரி பகல் நேரத்தில் தூங்கவும் கூடாது. தூங்காமல் முழுக்க முழுக்க நீங்கள் இந்த மாதிரியான சிந்தனையோடையே இருக்கணும். இப்படி இருந்து நீங்கள் விரதம் அனுஷ்டிச்சிங்க அப்படின்னா தான் அதுக்கு முழு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு இது வரைக்கும் சஷ்டி விரதம்னா என்னன்னே தெரியலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட நம்ம சேனலை பார்த்து ஃபாலோ பண்ணி நல்லபடியாக குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த மாதம் தீபாவளி டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மகா கந்த சஷ்டின்னு ஏழு நாள் விரதம் இருப்போம். அது இன்னுமே வந்து பிரசித்தி பெற்றது, குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அதை பற்றின அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.